என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகமாய ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைக்க வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும் சார். உங்கள் பிரார்த்தனைகளை கண்டிப்பாக அனுப்பி வைங்க. நாம் எல்லாருமே அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். அதே போல் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயத்தை பேசலாம் தான் வந்திருக்கிறேன். நம்மளுடைய துவாரகமாய ஆலயத்தோட பாபாவோட பிறந்தநாள் ஏப்ரல் ஆறு, அதுக்காக நோட்டீஸ் நம்ம அடித்தாச்சு, பத்திரிக்கை அடிச்சிருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இந்த பாபாவோட ராமநவமி அன்னைக்கு நம்ம துவாரகமாய ஆலயத்துக்கு வந்து அந்த ஒவ்வொரு பூஜையும் நடக்குது, அந்த பூஜையில் நீங்கள் கலந்து கொண்டு அப்பாவோட அருளாசியை பெறணும்னு சொல்லி நான் நேரில் வந்து உங்கள் வீட்டில் கொடுக்குற மாதிரி இந்த பத்திரிகை தரேன். நீங்கள் எல்லாரும் வந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன் சார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். கண்டிப்பாக காலையிலே வந்துடுங்க. ஏன்னா காலையிலேருந்து நம்ம அன்னதானம் போட ஆரம்பிக்கிறோம். மதியானம் அன்னதானம், ஈவினிங் அன்னதானம், இப்படி நம்ம அன்னதானம் போடுறதுனால நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்தோடு வந்து இந்த விழாவில் பங்கு பெற வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் இந்த கோயிலோட அட்ரஸ் வேணுன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். கண்டிப்பாக வந்து சந்தோஷமாக இந்த பாபாவோட பிறந்தநாள் விழாவில் சிறப்பாக கலந்து கொள்ளுங்கள் சாய்ராம். இன்றைக்கி நம்ம ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். நாம் எங்கே தோக்கடிக்கப்படுகிறோமோ அங்கே தான் நம்ம எங்கே நம்ம தள்ளி விடுறாங்களோ நாம் அங்கே எழுந்து நிற்கணும். உண்மையிலே யார் நம்மளை எங்கே ஒரு இடத்துல அவமானப்படுத்துகிறார்களோ அந்த இடத்துல நாம் நம்ம அவமானத்தை தொடச்சி வெகுமானமாக போய் நிற்கிற அளவுக்கு கடவுள் நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். அந்த ஒரு நிகழ்ச்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சாய் சகோதரி தன்னுடைய வேலையில் பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறாங்க. பல பிரச்சனைகளை சந்தித்து நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணாங்க. சாயனா எனக்கு அந்த வேலை செய்கிறது இருக்கலாமா வேணாமா, மனசு ரொம்ப கவலையாக இருக்குன்னு வ வருத்தத்தோடு பேசும்போது அப்பா சொன்ன ஒரு வார்த்தை, உன்னை எங்கே அவமானப்படுத்தினார்களோ அங்கே நீ வெகுமானப்படுத்தப்படுவாய், நீ கவலைப்பட வேண்டாம், நீ அங்கேயே இருன்னாரு. நான் தான் அதை தான் அந்த அம்மாவுக்கு சொன்னேன், அந்த சகோதரிக்கு சொன்னேன், கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் இப்போ வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அவமானம், ஆனால் அந்த இடத்துல இருந்து நீங்கள் சந்தோஷமாக என்னால் முடியும் அப்படின்ற நிரூபிச்சுட்டு வாங்க. அப்போ தான் கடவுள் உங்கள் கூட இருக்கிறாருன்னு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை வரணும். ஏன்னா அவங்க பாபா மேலே அவ்வளோ தீவிரமான பக்தர். அப்போ கடவுள் நம்மளை கைவிட மாட்டார்ல, பயந்து நம்ம வர போகிறதில்ல. ஆனால் நம்மளுடைய திறமையை அவங்களுக்கு தெரியப்படுத்திட்டு வாங்கன்னு ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடந்தது சார். உண்மையிலேயே பாபாவோட ஆசீர்வாதம் அந்த சகோதரிக்கு பரிபூர்ணமாக கிடச்சிருக்கு. அதுதான் உண்மை. உங்களுக்கு இப்படி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி வந்தோன்னா பாபாவோட பாதத்தை இருக்க பிடிச்சிக்கொள்ளுங்க. கண்டிப்பாக நாம் அந்த இடத்துல நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு நம்ம கைகளை தூக்கி உயர்த்தி யார் நம்மை அவமானப்படுத்துகிறார்களோ அவர்களே உங்களை பாராட்டுற அளவுக்கு அப்பா மாற்றுவார். அது சத்தியமான வார்த்தை. அப்படி தான் ஒரு சாய் சகோதரிக்கு ஒரு அனுபவம் வந்தது, அதை நம்மளோட பகிர்ந்துருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் மனசு தளர வேண்டாம், எதற்காகவும் மனசு தளர வேண்டாம். ஏன்னா நம்ம மனசு தளர்ந்தாதான் நமக்கு பெரிய பிரச்சனையே. கடவுள் இருக்கிறார், அவர் நம்மளை காப்பாற்றுவார். அந்த ஒரு நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா உங்களை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. அந்த நம்பிக்கை கடவுள் மேலே நம்ம வைக்கிற, பாபா மேலே நம்ம வைக்கிற நம்பிக்கை நம்மளை காப்பாற்றும்.
அந்த நம்பிக்கையோடு அந்த ஒரு சாய் சகோதரிக்கு அவங்களுக்கு எப்படி அவங்கள திருப்பி உயர்த்தப்பட்டார்ன்றதை மட்டும் பாருங்கள். யார் அவரை வேணான்னு சொன்னாங்களோ அவரே அந்த வேலைக்கு திருப்பி நீ இருக்கணும்னு சொல்கிற அளவுக்கு அப்பா ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கிறார். அதை நம்ம கேட்கலாம், கேளுங்க.
ஓம் சாய்ராம். வணக்கம் சாய்ராம். நான் விழுப்புரத்துலேருந்து மோகனா பேசுகிறேன் சாய்ராம். போன வியாழக்கிழமை உங்ககிட்ட பதிவு பதிவு போட்டேன். நீங்கள் எனக்காக உங்கள் பிள்ளைகளும் உங்கள் பிரார்த்தனை மையத்தில் பிரார்த்தனை செஞ்சனால நான் தூங்கவே பயப்படுறேன். நான் இப்போ தூங்குறேன் சாய்ராம். நீங்கள் இன்னும் நான் ரெக்கவர் ஆயிடணும் சாய்ராம். ரொம்ப நீங்களும் உங்கள் பிள்ளைங்களும் உங்கள் மையத்தில் பிரார்த்தனை செஞ்சதுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். ஓம் சாய்ராம்.
இவங்க தூக்கம் வரலன்னு கேட்டிருந்தாங்க சாய்ராம். தூக்கம் வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. மனுஷனுக்கு தூக்கம் ரொம்ப முக்கியம். நல்லபடியாக தூங்குறேன் சாய்ராம்னு சொல்லி இப்போ நமக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சாங்க. நான் சொன்ன வாய்ஸ் மெசேஜ் வேறு பார்க்கலாம் இருங்க. அந்த சகோதரி தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாங்க, அதை கேட்கலாம்.
சாய்ராம், ஒரு முக்கியமான விஷயம் சாய்ராம். நான் வந்துட்டு இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், காலே பண்ணிட்டேன் உங்களுக்கு. ஆஃபீஸில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது வேலை அப்படின்னு சொல்லிட்டு. சாய்ராம், ஒரு நல்ல நியூஸு. எந்த மேனேஜர் என்னை வந்து நீங்கள் வேலையை விட்டு ரிசைன் பண்ணுறதுனா கூட ரிசைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாரோ டிசம்பர் மாதம், அதே மேனேஜர் இப்போ வந்துட்டு அவரோட ஒரு டீமில் இடம் இருக்குது அப்படின்னும், ஜூன் மாதத்துலேருந்து நான் புது டீமில் சேர்ற மாதிரி இருக்கும் அப்படின்னும் சொல்கிறாரு. ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல புது டீம் கிடச்சிடும், நம்ம ஜூன்னே வச்சுக்கலாமே லேட்டஸ்ட்டாக. அந்த மாதிரி என்ன மாதிரி ஒரு சீனியர் ஆள் தான் தேவையா அவங்களுக்கு. ஜூன் மாதத்துலேருந்து புது டீம் எனக்கு கிடச்சிடுச்சு, போகிற மாதிரி இருக்கும். என்ன என்ன ரெண்டு மாதம் தானே, ஃபாஸ்ட்டாக ஓடிரும். என்ன ஒரு சூப்பர் மிராக்கிள் பாருங்கள். நான் வந்து உங்களுக்கு கால் பண்ணும்போது நீங்கள் கூட சொன்னீங்க, வேறு வேலையை மாறுறதை பற்றி யோசிக்காதீங்க, இங்கேயே அப்பா வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் நான் நல்லா உங்களை வர வைப்பார், நல்லா முன்னுக்கு வர வைப்பார், அதுக்கப்புறம் வேறு மாறுறதை பார்க்கலாம் கூட நீங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி எனக்கு நிறைய வாட்ஸ்அப்பும் வரும். எந்த என்ன அப்பாவோட ஃபோட்டோவை போட்டு அப்பா சொல்கிற சாய் சொல்கிற மாதிரி வரும். எங்கே வந்து உங்களை வந்து கீழே தள்ளுறாங்களோ அதே இடத்துல உன்னை வாழ வைப்பேன் அப்படின்ட்டு நிறையா மெசேஜ் எல்லாம் வரும் சாய்ராம். இந்த மாதிரி சாய் அப்பாவோட மெசேஜ் சொன்ன மாதிரியே அப்பா எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்குறாரு. இந்த வாய்ப்பு எனக்கு நல்ல வாய்ப்பாக அமையணும் அப்படின்ட்டு நான் ரொம்ப வேண்டிக்கிறேன். அவரை ஹாப்பியாக ஷேர் பண்ணிக்கிறேன் உங்கள்கிட்ட.
சந்தோஷம் சாய்ராம். இதுதான் அப்பா.
சாய்ராம். வணக்கம் சாயண்ணா. நான் எங்கள் பாப்பாவுக்கு வேலை கிடைக்கணும்னு உங்களுக்கு பிரார்த்தனை வச்சுறேன் சாயண்ணா. எங்கள் பாப்பாவுக்கு வேலை கிடைச்சிருச்சு சாயண்ணா. ரொம்ப நன்றி சாயண்ணா. சாய் அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாயண்ணா. அப்புறம் சாய் பிரார்த்தனைக்கு பசங்க அனைவருக்கும் என்னுடைய நன்றி சாயண்ணா. உங்களுக்கும் சேர்த்து நன்றி சாயண்ணா. நீங்கள் ஷீரடியிலும் போய் இந்த பிரார்த்தனை செஞ்சு என் பாப்பாவுக்கு வேலை கிடைச்சிருச்சு சாயண்ணா. ரொம்ப நாளாக வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்போ பாப்பாவுக்கு வேலை கிடைச்சிச்சு சாயண்ணா. சாய் அப்பாவுக்கு நன்றி சாயண்ணா. உங்களுக்கும் உங்க குழந்தைங்களுக்கும் நன்றி சாயண்ணா.
இவங்க த மகளுக்கு மகளுக்கு வேலை கிடைக்கலன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அப்பா கண்டிப்பாக வேலை கொடுப்பார், கவலைப்படாதீங்க. அவளுக்கு சில தடைகள் இருக்குது, அதை மட்டும் நீக்கி கண்டிப்பாக ஒரு வேலையை கொடுப்பார். பய தைரியமாக இருங்க சாய் சொன்னோம். உண்மையிலேயே அப்பா அந்த தடையெல்லாம் நீக்கி ஒரு நல்ல இடத்துல வேலை கொடுத்தார் சார். நம்ம தான் அப்பாவோட ஆசீர்வாதம் சொல்கிறது. எதுக்காகவும் நம்ம மனம் கலங்கக்கூடாது. முதல்ல தைரியமாக இருக்கணும். அந்த தைரியம் நம்மக்கிட்ட நிறைய பேர்கிட்ட இல்லை. சோர்ந்துடுறீங்க. பாபா நிறையா கொடுக்கும்போது தான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம். ஆனால் சில பிரச்சனைகள் வந்தோன்னா நம்ம சோர்ந்து உக்காந்துடுறோம். பிரச்சனைகள் வரும்போது தான் நம்ம தைரியமாகவே இருக்கணும். அது நிறைய பேருக்கு புரிய மாட்டுது. ஏன் தைரியமாக இருக்கணும்னா கடவுள் நம்ம கூட இருக்கிறார் சார். கடவுள் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எப்படி ஏன் பயம் வருதுன்னே தெரியல எனக்கு. வாழ்க்கை இப்படியே போயிடுமோ, என் வாழ்க்கை அவ்வளோதானோன்னு ஒரு புலம்புறது அதிகமாக இருக்குது. இப்படி புலம்புறதை நிறுத்துங்க. எங்கே விழுந்தோமோ அங்கே நாம் முளைச்சி வருவோம். ஒரு சாதாரண விதை கூட சாய்ராம் கீழே விழுந்ததுன்னு வச்சுங்களேன், புயல் காற்று மழை கிழெல்லாம் விழுந்தாலும் அந்த மண்ணை பொழந்துங்கன்னு வெளியே வரும். அந்த விதைக்கு இருக்கிற அந்த தைரியம் கூட ஒரு சாதாரண மனிதனுக்கு இல்லாமல் போயிடுது. இப்போல்லாம் ஒரு சின்ன பிரச்சனைனா புலம்புறது, அழுவுறது, அவ்வளோதான் என் வாழ்க்கையே போயிடுச்சுன்ட்டு அப்படியே நம்மளை நாமே சோர்ந்துக்கிறது. ஒரு சின்ன ஒரு நோய் வந்தால் உடனே பயப்படுறது. இது எல்லாம் எப்படி தான் நடக்குதுன்னே தெரியல. அப்புறம் கடவுளை நாம் எதுக்காக கும்பிட்றோம்? சத்குரு எதுக்காக கும்பிட்றோம்? அவரை நம்மளை அப்படியே தள்ளி விட்டு போகிறதுக்காக உட்காந்து ஊந்து ஊந்து கும்பிட்றோம். அப்போ நம்ம சும்மா கும்பிட்றோமா? அந்த அந்த நம்பிக்கை இல்லாமல் கும்பிட்றோமா? அதை தயவு செஞ்சு நம்மளுடைய சாய் பக்தர்கள் மாற்றிக்கணும்னு நான் உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். பிரச்சனைகள் வரும்போது தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள். கடவுள் உங்கள் கூட இருப்பார். யார்கிட்ட தைரியம் இருக்கோ கடவுள் நம்மளை கைப்பிடிச்சி தூக்கி விடுவார். இந்த பிரச்சனையிலேருந்து நான் மீண்டு வருவேன், நான் இதற்காக பிறக்கவில்லை, பாபா இருக்கிறார் என் கூட, கடவுள் என் கூட இருக்கிறார் அப்படின்ட்டு யார் தைரியமாக சண்டை போடுறாங்களோ அவர்களை பாபா ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் பொறுமை நம்பிக்கை சொன்ன காரணம் மூணாவது தைரியம்னு சொல்லியிருக்கணும் அப்பா. அந்த தைரியத்தை இழந்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. கண்டிப்பாக பாபாவை கும்பிட்ற பக்தர்கள் தைரியத்தோடு போராடுங்க. உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். நீங்கள் விழுந்த இடத்துலேருந்து தைரியமாக நிமிர்ந்து வைக்கிறதுக்கு அப்பா ஒரு பெரிய உதவி செய்வார் சாய்ராம். நாளைக்கு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இன்றைக்கி மாலை ஆறு மணிக்கு லைவில் பாருங்கள். அப்பாவோட ஆரத்தி அபிஷேகம் எல்லாமே சிறப்பாக நடைபெறும் சாய்ராம். ஓம் சாய்ராம்.